வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் நாள் வைகாசி முப்பத்தி ஒன்று பின்னிரவு, அதாவது மே மாதம் பதினைந்தாம் நாள் அதிகாலை பொழுது நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி இந்த ஓர் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நற்பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றிய ஒரு பதிவு. ஜென்மத்தில் வ வியாழன் வந்தால் செல்வான் வனவாசம் அப்படின்னு ஒரு செயல் உண்டு, அது எல்லாருக்கும் தெரியும். ஜென்மத்தில் வனவாசம், ஜென்மத்தில் குரு, ரிஷபத்தில் ஜென்மத்தில் குரு வந்து அமர்ந்தார். அமர்ந்தோன்னே என்ன ஆச்சு உங்களுக்கு? வீடை மாற்றினோம், தொழிலை மாற்றினோம், இடத்த மாற்றினோம், ஊர் விட்டு ஊர் போனோம், எல்லாம் பேங்க் பேலன்ஸ் ஜீரோ ஆயிடுச்சு, தொழில் இல்லாமல் போயிடுச்சு. இது எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு நடந்து போ கடந்த ஆண்டு நடந்து முடிந்திருக்கும். ஆனால் இன்னி வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி, அவர் தனஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். இந்த ரெண்டாம் இடம் என்பது பொன், பொருள், ஆடை, ஆபரணம், அணிகலன் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் தரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி ரிஷபராசி ரா அசுரகுருவாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு தேவகுருவாக இருக்கக்கூடிய குரு உங்கள் இடத்தை விட்டு பெயர்ச்சி ஆனவுடன் உங்களுக்கு மிகப்பெரிய, அதாவது அன்னை எப்படா சாவான் தின்ன எப்படா காலியாகனு ஒரு பழமொழி இருக்கும் பார்த்துக்கோங்க. எப்படா இருந்தாலும் பெயர்ந்து போவான் நம்மளை விட்டு. நம்ம நல்ல சில பேர் தர்ம சங்கடமாக இருக்கும். ஒரு விருந்தாளி வந்து உக்காந்துட்டானா அவனை வந்து போன்னு வெளியவும் சொல்ல முடியாது, அவனுக்கு நம்ம சமைச்சு போட்டு மாளவும் முடியாது. சில பேர் வந்து குந்தி உக்காந்துருவாங்க, போகவே மாட்டாங்க. என்ன ஆனாலும் சரி நீ எனக்கு போட்டுக்கிட்டே இரு, நான் அவனுக்கு அதுலேயும் குறை வேற சொல்லிப்பாங்க நிறைய வந்து, எனக்கு அதை போட்டு அதை போட்ட, கத்திரிக்காய் கறியை போட்டால் தவக்காய் கறி போட்டான்னு சொல்லுவாங்க நாலு பேர். அந்த மாதிரிலாம் இருக்குது பொதுவாக சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி குறை கண்டுபிடித்து குற்றம் கண்டுபிடித்து உறவுகளுக்கு மத்தியில் உங்களை வந்து விமர்சனம் செய்து கொண்டு உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு, அதாவது பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவான்னு பழமொழி சொல்லுவாங்க. இது எல்லாமே நடந்திருக்கும். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தெரியும், மாமியார் வீட்டில் அவங்க வர்ற வாடு என்னன்றது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா இங்கிட்டு புருஷன்டையும் சொல்ல முடியாது, மாமியார்ட்டையும் பண்ண முடியாது, என்ன சொல்கிறது வேறு வழி இல்லாமல் அப்படி வாழ்க்கையை தனக்குத்தானே நொந்து நூலாகி கடந்து போனது எல்லாம் கடந்த காலம். இனிமேல் வருங்காலம் வசந்த காலம். ஏனென்றால் உங்களை விட்டு உங்களுக்கு இடைஞ்சல் செய்த, உங்களுக்கு வந்து எதிர்மறையாக செயல்பட்ட, உங்களுக்கு நற்பலனை தராமல் அமர்ந்து கொண்டிருந்த இந்த குரு பகவான் உங்கள் இடத்தை விட்டு பெயர்ச்சியாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்துக்கு வருகிறார். அவர் வந்தவுடன் உங்கள் இருக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்படும், அறிவு மேலோங்கும், தொழில் சிறக்கும், வருமானம் பெருகும், வளமை பெறும், வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். இவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த ஆண்டில் நடைபெறக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள். இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், குழந்தை பேருக்கு குழந்தை பேர் கிடைக்கும், தொழில் அவனுக்கு தொழில் கிடைக்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அமையும்.
தொடர்ந்து உயர் கல்வி அமையும். இந்த பயணத்தில் வீடு, வாசல், மண், மனை, யோகம் அனைத்தும் கிடைக்கப்பெறும். இவை எல்லாமே இந்த ஆண்டு ரிஷபராசினா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம் பொற்காலம், பொற்காலம், பொற்காலம். ஏனென்றால் பனிரெண்டில் வரக்கூடிய பன்னிரெண்டா பன்னிரெண்டு ராசி சக்கரத்தை சுற்றி வரக்கூடிய குரு பகவான் காற்று ராசியாகிய இந்த மிதுனத்தில் அவர் அமரும் பொழுது இங்கே இறைவனே குருவாக வருவார் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அந்த இறைசக்தி குருவாக அமர்ந்து நல்லவர்களுக்கெல்லாம் நல்லது செய்யக்கூடிய காலமாக, நல்லவர்களுக்கெல்லாம் நல்லவை நடக்கக்கூடிய காலமாக, நல்லவர்களுக்கெல்லாம் அவர்கள் கேட்காமலேயே அவர்களுக்கு தேவையான தரக்கூடிய காலமாக இந்த பொற்காலம் அமைகின்றது. இதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த காலகட்டம், இந்த ஆண்டு உங்கள் வாழ்வில் திருப்புமுனை ஆண்டாக அமையப் போகிறது. இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி தரக்கூடிய ஆண்டாக அமையப் போகிறது. இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி தரக்கூடிய ஆண்டாக அமையப் போகிறது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் தனஸ்தானம் இந்த குரு பகவான் மிருகசீர் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் என்று மூன்று நட்சத்திர சாரங்களில் பயணிக்கிறார். முதலில் அவர் பயணிப்பது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அந்த செவ்வாய் அங்காரக நட்சத்திரத்தையும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமாக இருக்கக்கூடிய அங்கார நட்சத்திரத்தின் பாதத்திலையும் அவர் பயணிக்கிறார். அப்படி பயணிக்கும் பொழுது பன்னிரெண்டு ஏழுன்னு வரும் பொழுது உங்களுக்கு முதலில் திருமணம் கைகூட வாய்ப்பு இருக்கிறது, பிரிந்தவர் ஒன்று கூட வாய்ப்பு இருக்கிறது, மனக்கிலேசங்கள் அகன்ற வாய்ப்பு இருக்குது, புதிய முதலீடு, புதிய செலவுகள், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய செலவெல்லாம் விரைய செலவு அனைத்துமே சுப விரைய செலவாக மாறிவிடும். அதாவது கல்யாணத்துக்காக செய்ய வேண்டிய செலவு சுப விரைய செலவு, உங்கள் வெளியூர் உயர் கல்விக்காக செய்ய வேண்டிய செலவு சுப விரைய செலவு, நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நகை பொன் பொருள் எல்லாம் எடுத்து வைக்க வேண்டிய காலகட்டங்கள் அமையும். இவையெல்லாம் சுப விரய செலவாக மாறும். சுப விரயங்கள், இந்த விரயம் சுப விரயமாக மாறி உங்கள் நன்மை பயக்கூடிய காலம் இந்த காலம். அடுத்து அந்த குரு பகவான் ராகுவான திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு பகவான் அதே நேரத்தில் மிதுனத்தில் மீனத்தில் இருந்து கும்பத்துக்கு வருவார். ஏன்னா குருவோடைய வீட்டில் தான் ராகு இருந்தார். அப்போ அந்த குருவோடைய அம்சங்கள் அத்தனையும் பதினொன்றாம் பாவத்துக்குரிய அம்சங்களை எல்லாம் தரக்கூடிய காலமாக அவருக்கு அமைஞ்சிருக்கும். பதினொன்றாம் இடத்துக்குரிய அம்சங்கள் இப்போ லாபஸ்தானத்தை எல்லாம் தர வேண்டும், பொன் பொருளை எல்லாம் தர வேண்டும். வெற்றி ஒரு ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பொருள் வச்சீங்கன்னா அது ஓராயிரம் ரூபாய்க்கு கூட மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இதுதான் உங்களுக்கு இந்த ஒரு வருஷம் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு புலம்புனுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆண்டு அப்படியே பல மடங்காக பல்கி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். நண்பர்கள் மூலமாகவும் உறவுகள் மூலமாகவும் உங்கள் தொழிலே வந்து சேரும். அடுத்தபடியாக அதே குரு தனது சுயசாரமான புனர்பூச நட்சத்திரத்தில் கால் பதிக்கிறார். இதுதான் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் உன்னை சேரும் என்பது போல இந்த குரு பகவான் தனது சுயசாரத்தில் நின்று செயல்படும் பொழுது உங்களுக்கு எண்ணிலடங்கா நன்மைகள் கிடைக்கப் போகின்றன என்பது மட்டும்தான் உண்மை. ஏனென்றால் அவர் எட்டு பதினொன்றுக்குரிய சாரம் எட்டு பதினொன்று மூணாம் இடத்தோட தொடர்பு பொழுது நீங்கள் ஒரு இடம் எப்படி வரும்னு சொல்கிறேன் பார்த்துங்க. எங்கேயோ ஒரு காலகட்டத்தில் எப்பயோ ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பீங்க. திடீர்னு அந்த இடத்துக்கு பயங்கரமான வேள்வி வந்து நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா அது ஒரு கோடிக்கு கூட போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து சேரும். அதுதான் எட்டாம் பாவத்தோட பரிசுன்னு சொல்லுவாங்கல்ல. இந்த இடம் ஒரு முக்கியமான சொத்து, நீ நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அந்த மண் அந்த மனை பல்மடங்கு போவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். அது பழைய மனையாக இருக்கலாம், பழைய வீடாக இருக்கலாம், பூமியாக இருக்கலாம். இது எல்லாம் அதே நேரத்தை ஒரு தொழில் செஞ்சு வந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு ஒரு கம்பெனி நடத்தி நீங்கள் நடத்தும் பொழுதெல்லாம் நஷ்டத்தில் போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் ஒருத்தர் வந்து கேட்பாங்க, அந்த பேரை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க, உங்களுக்கு இத்தனை கோடி ரூபா தர்றேன்பாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அந்த பேரை கொடுத்து நீங்கள் பல மடங்கு பணத்தை வாங்கி சம்பாரிச்சிட்டு போயிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத தன வரவு ஸ்தானம் என்பது இதற்கு பெயர். எனவே இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொருளாதாரத்தில் உயர்ந்து உங்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி பெற்று என்றும் செல்வம் செழிப்பு மங்கள வாழ்வு மகிழ்ச்சி உண்டான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். இந்த மிதுன குருவில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வணங்க வேண்டிய ஆலயம் அப்படின்ற வரும் பொழுது, அதாவது இலுப்பைப்பட்டு அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. இந்த இலுப்பைப்பட்டுங்கிற ஊர் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெட்டை ரெட்டை ரெட்டைன்னு சொல்லுவாங்க. அதாவது பஞ்சபாண்டவர் வணங்கிய சேத்திரம் என்று பெயர். இந்த பஞ்சபாண்டவர் அவருடைய அந்த அந்திம காலம் முடிஞ்ச உடனே பதினாலு வனவாசம் முடிந்து திருப்பி அஞ்ஞானவாசம் ஏற்படும் பொழுது அங்கு வந்து பூஜை செய்து வணங்கி மீண்டும் தன் ராஜ்யத்தை பெற்ற இடம் அதுதான் மிதுன குரு. மிதுன குருக்குடைய இடமே இலுப்பைப்பட்டு தான். அங்கு சென்று வணங்கி வழிபாடு செய்து வாருங்கள். ரிஷபராசினியரே, உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.